இந்த பிரம்ம கமலத்துக்கு அடுத்தபடியாக ஒரு பூ வந்து வீட்டில் வளர்த்தா ரொம்ப நல்லது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். அது வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ண கமலத்திலேயே வந்து சிகப்பு கலரில் இருக்கும். அது லக்ஷ்மியை குறிக்கும். இந்த பூவை வந்து ரொம்ப வீட்டுக்கு வந்து நல்ல விதமான வளர்ச்சியையும் நன்மைகளையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூவை வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் அது இருந்தால் கூட இந்த பூவை வந்து பாண்டவ கௌரவர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுற்றி இருக்கக்கூடிய இந்த சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய நிறைய இதழ்கள் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த இதழ்கள் வந்து 100 இருக்கும். இது வந்து கௌரவர்கள். அப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் ஒரு 5 மகரந்த இலைகள் இருக்கும். இது பாண்டவர்கள். உள்ளே இருக்கக்கூடிய மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி ஒரு சின்னதாக பச்சை கலரில் ஒரு உருண்டையாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த பகுதி வந்து திரௌபதி. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா 3 இலைகள் தனியாக அதுலேயே தெரியும். அது பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படிங்கிற அந்த மும்மூர்த்தியை குறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பூவை பற்றி. இந்த பூவும் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வீட்டில் வளர்த்து பாருங்கள். பார்க்குறப்பே ரொம்ப அழகாக இருக்கும், மனசு நிறைவாக இருக்கும். நிறைய அது பக்கத்தில் இருக்கும்போதே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உணர்வு ஏற்படுவதை நீங்கள் வந்து உணரலாம். கிருஷ்ண கமலம் பூ வந்து கிருஷ்ணருக்கு, பெருமாளுக்கு, லக்ஷ்மிக்கு ரொம்ப விருப்பமான மலர். இந்த மலரை வந்து நீங்கள் இறைவனை வணங்கும்போது வைத்து கும்பிட்டிங்கன்னா நிறைய நம்மளோட பிரார்த்தனைகள் வந்து சீக்கிரமாக நிறைவேறுவதற்கு பூக்களும் ஒரு காரணம். ஸோ அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய மலர்களை அர்ப்பணித்து நம்ம சுவாமியை வழிபடும் போதும் நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாம் சீக்கிரமாக நிறைவேறும். அதனால் இந்த மாதிரி கிருஷ்ண கமலம் பூ கிடச்சிச்சின்னா நீங்களும் வீட்டில் வளர்த்து நிறைய நன்மைகள் அடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் கிருஷ்ண கமலம் பூ என்ன விதமான வண்ணங்களில் இருந்தாலும் அதை வாங்கி வளர்த்து பாருங்கள். ஒரு சின்ன தொட்டி இருந்தால் கூட போதும், அழகாக அது வளரும். அதுக்கு சின்ன ஒரு பகுதி கொடுத்தா கொடி வகையை சார்ந்தது தான், நிறைய மொட்டுக்கள் வைக்கும், ரொம்ப நல்லா வளரும். விருப்பமாக அதை வேண்டி தண்ணி ஊற்றி வளர்த்து பாருங்கள்.